எப்ப பார்த்தாலும் இந்த ஊர்ல இது ஒரு தொல்லை. அப்பப்போ இந்த மோட்டர் ரிப்பேர் ஆகுதுன்னு இந்த ஊருக்குள்ள விடுற தண்ணியை விட மாட்டானுங்க. கடைசியில பாருங்க இந்த தண்ணிக்கு இப்படி காத்து கிடக்க வேண்டியதா இருக்கு. ஏம்மா இப்பதான் தண்ணி வருமோ தெரியல, சும்மா வடிகிற மாதிரி சும்மா வடிஞ்சிட்டு கிடக்கு. ஆமாடி, என்னத்த பண்ண, காசு இருக்கவிய லாரி தண்ணியை வாங்கி அடைக்கிறவ. நம்ம என்ன பண்ண, நம்ம எப்படா தண்ணி வரும் இப்படி குடத்தை தூக்கிட்டு இப்படி இருக்க வேண்டியதான் பாரு. எப்படி வடியுது பாரு. இப்படி வடிஞ்சுன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு குடம் கூட நிறையாது போல.
ஆமாக்கோ, இது வேற ஒரு தொல்லை பத்தியாக்கோ. சை எரிச்சலா இருக்கு, சிற பிடிச்ச வேலையா இருக்கும் போல. என்ன பண்ணனே தெரியலப்பா. இன்னைக்கு என்ன கொஞ்ச நேரத்துல தண்ணி விட்டுருவேன்னு சொல்லியிருக்காவல்ல. சரி இருந்துங்க பாப்போம், இன்னொரு அரை மணி நேரம் தானே இருந்து பாப்போம். தண்ணி வந்தேன்னா பிடிச்சு போக வேண்டியதாக்கா. 2 நாளும் குளிக்கே செய்யலக்கா.
அட போடி, நீயாச்சும் 2 நாள் குளிக்காம தான் கிடக்க. நான் பல்லு கூட விளக்கலடி, ஒரு கப்பு தண்ணி அதுல வேஸ்ட் ஆயிரும்ட்டு. ஏ ஒத்தரசா பாத்தியடி நம்ம நிலைமை எப்படி ஆகி போச்சுன்னு. பேசாம இந்த ஊரை காலி பண்ணிட்டு வேற ஊருக்கு போனா கூட நல்லா தண்ணி இதோட நல்லா இருக்கலாம் போல. என்னடி இப்படி சொல்லிட்டா, இருந்தாலும் நம்ம பிறந்து வளர்ந்த ஊரை விட்டு நம்ம போக முடியுமா?
எக்கோ உங்களுக்கு தாங்க இது பிறந்து வளர்ந்த ஊரு, எனக்கு இது கட்டிட்டு வந்த ஊர் தான். நீங்க வேற, எனக்கு வேற ஊர் தானே, என் புருஷனுக்கு தானே இந்த ஊரு. போவாங்கக்கோ.
என்னடி இருந்தாலும் நம்ம ஊர் மாதிரி வருமா? ஏன்டி இப்படிலாம் சலிச்சுக்கிறியே? சரி, என்னைக்காச்சும் மோட்டர் ரிப்பேர் ஆனா வேற தண்ணி வராதான், வேற எப்படி கஷ்டப்பட்டு நின்று பிடிக்க வேண்டியதுதான். தண்ணி வந்த உடனே நம்ம முதல்ல போய் குடத்தை வச்சிடணும்ப்பா. முத கூட நம்ம பிடிச்சிடணும். இவ்வளோ வேற பிடிக்க விட்டாலும் வேணா நம்ம போன தட்டி மாதிரி நம்மள கடைசி ஆக்கி விட்டுறாலும் வேற நம்மளுக்கு தண்ணியும் கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது. தண்ணி வேற எவ்வளோ நேரம் வருதுன்னு தெரியல. ஏற்கனவே 5 பேர். முத குடத்தை நம்ம சீக்கிரம் வச்சிடணும்ப்பா கரெக்டா. அதான் அந்த பைப்பு பக்கத்துலேயே உட்கார வேண்டியதா கிடக்கு.
ஏ செல்லத்தாய்க்கா, போன தட்டி யார் வரிசையோட முடிஞ்சுக்கா?
போன தாட்டி நான் தாண்டி கடைசியில் பிடிச்சேன். இதுக்கப்புறம் இந்த தாட்டி வந்து இழுவ தான் வைக்கணும் பத்துக்க. ஆமாக்கோ, இந்த தாட்டி அப்ப நான் தான் முதல்ல பிடிக்கணும்க்கோ. என்னது, இவ தான் முதல்ல பிடிக்கணுமா? இவ முதல்ல பிடிச்சா நம்ம நாலாவது தானே பிடிக்கணும்.
ஏ இழுவே, அப்ப நீ பிடிச்சோன்னா நான் பிடிப்பேன், அதுக்கப்புறம் ஒத்தரோசா பிடிப்பேன், அதுக்கப்புறம் முனியம்மா பிடிப்பேன், அதுக்கப்புறம் கடைசியில தான் எனக்கு செல்லத்தாய்க்கா பிடிக்கணும்.
ஆமாடி. அடியே, இது என்னடி கதையா இருக்கு? முதல்ல யார் கொண்டு குடத்தை வச்சாலும் அவிய தான் முதல்ல பிடிக்கணும். நான் தான் முதல்ல போய் குடம் வச்சிருக்கேன். சும்மா வரிசையை பார்த்து பிடிக்கணும், அதை பார்த்து பிடிக்கணும்னு ஒரே என்ன கடைசியா தள்ளுறியே ஏன்?
இந்தா ஆரம்பிச்சிட்டா சண்டை இழுக்குன்னா இவளுக்கு இருக்க முடியாதே.
என்ன முடியாம இப்படி சொல்றா? எப்பவுமே நம்ம இப்படி தானே பிடிச்சிட்டு இருக்கோம், லைனா தானே பிடிச்சிட்டு இருக்கோம். வேற என்ன, முதல்ல யார் குடத்தை கொண்டு வந்தா ரெண்டாவது யார் குடத்தை கொண்டான்னு ஏன் பேசிட்டு இருக்கா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நான் அப்பத்துல இருந்து உங்க குடத்தை வச்சு நான் உட்காந்துட்டு இருக்கேன். நீங்க என்னடா இப்படி பேசிட்டு இருக்கீங்க? நான் தான் முதல்ல பிடிப்பேன். ஏ முனி, எதுக்கு சும்மா தேவலம் பண்ணிட்டு இருக்கா? கடைசி வருஷம் போன தட்டி செல்லத்தாய்க்காட முடிஞ்சு, இந்த தட்டி நான் தட்டி முதல்ல பிடிக்கணும். அதெல்லாம் எனக்கு தெரியாது. எவ்வளவு குடத்தை கொண்டு முன்னாடி வச்சுன்னு குடத்தை தூக்கி எரிஞ்சு போடுவேன்.
எரிவா எரிவா, நீ குடத்தை பிடிச்சு எரியற வர நீ அங்க கை என்ன பூவா பறிச்சுட்டு இருக்கோம்? இது என்ன நியாயம் இல்லாம நீ பேசிட்டு இருக்கா?
ஏமா என்ன தண்ணியே வரல, அதுக்குள்ள இவ்வளவு அடிச்சிட்டு செத்துருவாளோ போல. நம்ம முன்னாடி போய் உட்காருவோம், அப்பதான் நம்ம தண்ணியை பிடிக்க முடியும். ஏ சின்ன பொண்ணு கொஞ்சம் நான் நான் முன்னாடி போறேன்டி.
போ போ.
என்ன நெஞ்செழுத்த இவளுக்கு, நான் முதல்ல பிடிக்கன்னு சொல்லி முதல்ல குடத்தை தூக்கிட்டு வந்திருக்கா பாரு. இன்னைக்கு நீயா நானான்னு ஒரு கை பாத்துருவோண்டி. ஏ இழுவ தண்ணி வந்துட்டுடி, போய் பிடி. அப்படியே இருந்தா போறேன். இப்ப என்ன எழுந்துருக்கா, தண்ணி வந்துட்டு போலயே, நம்ம போய் குடத்தை வைப்போம். ஏ முனி, மரியாதை நவுண்டு போக பாத்துக்க, சும்மா வெறுப்பேத்திட்டு இருக்காத.
ஏ செல்லத்தாய்க்கா, தண்ணி முதல்ல பிடிச்சா கொஞ்சம் கலங்கின மாதிரி தானே வரும். அந்த கலங்கின தண்ணிக்கு ரெண்டு ரூபா எப்படி சண்டைக்கு கழுவு பாருங்க.
ஆமாடி, இருந்தாலும் இந்த முனியம்மாக்கு கொழுப்பு அதிகம் தான் பாத்துக்க. ஏ முனி, எதுக்கு நீ தள்ளி விடுறா? நான் என்ன தள்ளி விட்டேன்னு பாத்தியோ? குடத்தை நவுட்டடி, அப்பதான் நான் குடம் வைக்க முடியும்.
உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் குடத்தை தள்ளி போட்டு உன் குடத்தை வைப்பா? சும்மா தேவையில்லாம என்கிட்ட சண்டை இழுத்து கிடக்காத பாத்துக்க. எக்கோ ரெண்டு பேரும் அடிப்படி போடுற அளவுக்கு வாங்கக்கோ.
என்னது அடிப்படியா வாங்கடி, நம்மளும் உள்ள சேர்ந்து அந்த முனியமாக்கு நாலு குத்து குமுற குமுற குத்துவோம்.
உன்னை விட மாட்டேன்டி. எவ்வளவு தைரியம் உள்ளவளுக்கு ஏன் மண்டையில குடத்துக்கு எறிகிறாளுவே? ஏன் முனி ஏன் குடத்தையே எரிஞ்சா உன்ன? எக்கோ வாங்கக்கோ, இன்னைக்கு ஒரு கை பாத்துருவோம்.
ஆமாக்கோ.
ஆ எவடி அவ பின்னாடி வந்து முடிய பிடிச்சு இழுக்காது. எம்மா ஐயோ எம்மா, குடத்தை தூக்கி மண்டையிலேயே போட்டாளுவளே. எவ்வளவு திமிர் இருந்தா இப்படி சண்டை இழுத்துட்டு இருப்பா. ஏன் மண்டையிலேயே குடத்தை தூக்கி போடுறா? ஐயோ இவ்வளவு நம்மளையெல்லாம் சேர்ந்து போட்டு வறுத்து எடுக்காளு. ஏ சின்ன பொண்ணு கழுத்து நெரிக்காத வலிக்குதுடி.
ஐயய்யா இழுவ, அது உன் கழுத்தா? நான் இந்த முனியம்மா கழுத்துன்னுலாம் போட்டு நெரிச்சு கிடக்கேன்.
நெறிப்படி நெரிப்ப. அடியே தண்ணி தண்ணி செத்தி எல்லாங்க தண்ணி அவளும் சும்மா கீழே போகுது பாரு. ஐயோ பேய் பேய்.
என்னடி பேய் கோயின்னு கத்திட்டு இருக்கா? பேயின்னு கத்துனா விட்டுருவோமா உன்ன?
ஏ சின்ன பொண்ணு அங்க பாருடி, அங்க ஏதோ ஒரு பிசாசு வந்து நிக்குது. ஐயோ இது என்ன புதுசா எவ்வளவு ஒருத்தி வந்து நிக்கா?
ஐயய்யா இவளுக்கு வர வேலையே இல்ல, நம்ம எங்க போனாலும் பின்னாடி வந்துருவா போலயே. ஏ செல்லத்தாய்க்கோ எக்கா, இவளை பாத்தீங்களாக்கோ குடத்தெல்லாம் தூக்கிட்டு வந்து நிக்கா.
ஆமாடி, இவ என்னடி குடத்தை தூக்கிட்டு வந்து நிக்கா? நம்ம தான் தண்ணி இல்ல தண்ணி இல்லன்னு தண்ணிக்கு சண்டை போட்டு குடத்தை தூக்கிட்டு வந்தோன்னு பார்த்தா இவளுக்கு என்னடி அவ்வளவு பெரிய பங்களால தண்ணி இல்லன்னு இங்கேயா தண்ணி பிடிக்க வந்திருக்கா? எக்கோ அவ வச்சிருக்க குடத்தை பத்திராக்கோ வெள்ளி குடம் மாதிரி இருக்கு. நல்ல ட்ரெஸ்ஸும் வெள்ளை கலர்ல போட்டு வெள்ளை வெள்ளையேன்னு வெள்ளி குடமும் கொண்டு வந்திருக்கா. ஏம்மா ஏகப்பட்ட பணம் இருக்கும் போலயே.
அட பைத்தியக்காரி பைத்தியக்காரி, அவ இருக்கிற இருப்புக்கு அவ வெள்ளி குடம் என்னடி வைர குடமே கொண்டு வருவாடி. நம்ம தாண்டி இந்த வாட்டர் ஆட்டு பிளாஸ்டிக் குடத்தை வச்சுட்டு திரிஞ்சுட்டு திரியிறோம்.
ஐயோ பக்கத்துல வர அடி அடியே எல்லாரும் வழிய விடுங்கடி, தண்ணியை பிடிச்சிட்டு அவ பாட்டுக்கு போட்டோம். இல்லைன்னா போற போக்குல நம்மள ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிருவா.
ஏ ஒத்தரோசா, கையில கைத்த கட்டி இருக்கியா இல்லையாடி?
ஏடி அது அது காலையில கயிறு இருந்து இப்ப என்ன கையில கயிறுத்த காணோம்.
அட நாசமா போறவள பேதியில போவா. நான் ஒண்ணு கூட்டு போய் கோயில போய் கைத்த கட்டி விட்டா கயிறு இல்லங்கா. இப்போ உன் உடம்புக்குள்ள பூந்துக்கலாம் ஒரு வழி பண்ணுவா.
ஏ சின்ன பொண்ணு, இவளுக்கு மூஞ்சி இருக்கா இல்லையாடி? ஏன்டி இப்படி தலையை விரிச்சு போட்டு வந்திருக்கா? அந்த தலையை கொஞ்சம் பின்னிட்டு தான் வந்தானையா. அந்த தலையை பார்க்கும்போதே பயமா இருக்கு. ஒருவேளை இது பின் சைடா இருக்குமோ? மூஞ்சி அந்த சைடு வச்சிருக்காளோ?
ஏ முனி, ரொம்ப சந்தேகமா இருந்தா அவகிட்டே கேளுடி.
எதுக்கு இப்படி ஏத்தி விட்டு தானே இன்னைக்கு கழுத்தை உடைச்சா? திரும்பவும் இன்னைக்கு கழுத்து உடவாங்க நான் தயாரா இல்லப்பா.
தெரியுதுல, அப்ப மூடிக்கிட்டு பொத்திக்கிட்டு இருடி.
பக்கத்துல வந்துட்டா.
அப்ப எழுந்து சொல்லடி, மச மசன்னு படுத்தே கிடக்க.
அடியே எல்லாரும் நவுளுங்கடி, பேய் மேடம் வந்து தண்ணி பிடிக்கட்டும். மேடம் வாங்க வந்து தண்ணி பிடிங்க.
ஏ எப்பா இவன் நல்லா சிங்ச கடிப்பா போலயே.
தண்ணி பிடிக்க தானே வந்திருக்கேன். மேடம் வாங்க மேடம் வாங்க மேடம், நீங்க முத குடம் நீங்க வைங்க வாங்க.
அட எடுபட்ட கழுத, நான் மொத குடம் பிடிக்கேனே, அதுக்கு அந்த நில நின்னு அப்படி ஒரு ஆட்டம் ஆடுனா, இப்ப என்னடானா பேய பார்த்தோன்னு பம்மிட்டு பேய் மேடம் மொத குடம் பிடிங்கங்க. அம்மா என்னெல்லாம் பண்றா பாரு. ஏ முனி, நல்ல ஆள் பார்த்து பார்த்து பண்ணுடி. பேய பார்த்தோம் நாங்க பீச்சிட்ட போலயே. ஏடி, ஏற்கனவே கழுத்து அங்க பெண்டாயி தான் பேய் நிக்குது. இப்ப இவளுக்கு தண்ணியை கொடுக்கலன்னா குறை கழுத்தை என்ன தாண்டி வந்து உடைப்பா. ஏம்மா எதுக்குமா எப்ப பார்த்தாலும் எங்களை பயங்காட்டிட்டே இருக்கா? என்னம்மா பிரச்சனை உனக்கு? எனக்கா? <laughs> எனக்கு உங்க எல்லாரையும் ரொம்ப பிடிச்சிருக்கு. பிடிச்சிருக்கா? அப்படி எதுக்குமா அன்னைக்கு கழுத்தை உடைச்சு விட்டா? நீ ஓவரா பேசுன, அதனால உடைச்சேன். இதுக்கு மேலேயும் பேசியிருந்தேன்னா மொத்தமா உடைச்சு விட்டுருப்பேன். ஐயோ எம்மா, மொத்தமா உடைக்க ஒண்ணும் இல்ல, ஆளை விடுடா சாமி. எனக்கு இந்த குடம் ஃபுல்லா தண்ணி வேணும். மேடம் மேடம் வாங்க மேடம், வந்து பிடிங்க மேடம். நான் வந்ததுல இருந்தே சொல்லிட்டு தானே இருக்கேன். அடியே எல்லாரும் சொல்லுங்கடி. மேடம் வந்து பிடிச்சுக்கிடுங்க வாங்க. <laughs> அந்த பயம் இருக்கட்டும்.
ஐயோ, நம்மள பிடிச்ச சனியை நம்மள விட்டு போவாது போலயே, எப்படி வந்து நிக்கா பாரு.
ஏ இழுவே, அந்த பேய் முடி என்ன அழகா இருக்கு பத்தியா? நல்லா ஸ்ட்ரெயிட்னிங் ஸ்மூத்னிங்னு எல்லாத்தையும் பண்ணிருப்பா போலயே. அவன் அவனுக்கு அங்க என்ன கவலை, இவளுக்கு கவலைய பாரு. எனக்கு உங்க கூட ஃப்ரெண்ட் ஆகணும்னு ஆசை. நான் உங்க கூட ஃப்ரெண்ட் ஆயிக்கிறேன்.
என்னது, எங்க கூட ஃப்ரெண்டா போறியா? ஐயோ, இது என்ன கதை? எம்மா, பிஐ கூட தாமா ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கணும், எங்க கூடயா?
அடியே, பேய்க்கு நம்மளை பார்த்தா எப்படிடி தெரியுது நம்ம கூட ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கணும்னு சொல்லுது. ஏ ஒத்த ரோசா, ஒரு வேளை உன்னை பார்த்தா கொஞ்சம் பேய் மாதிரி இருக்குமோடி, அதாண்டி உன் உடம்புக்குள்ள வந்து பூந்துட்டு இப்ப ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கணும்னு சொல்லுதோ. வாய மூடுடி. ஐயோ, இவ கூடயா? இவ கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சா டெய்லி நம்ம கழுத்தெல்லாம் உடைப்பா. நம்ம வாய் வேற சும்மா இருக்காது. ஏ செல்லத்தாயக்கா, என்னக்கா திரு திருன்னு பார்த்துட்டே இருக்கியே? நான் என்னடி பண்ண? இவ என்னடானா திடீர்னு எங்க நம்ம கூட ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கணுங்க.
பிஐ மேடம், என்ன உங்களுக்கு திடீர்னு இப்படி ஆசை?
நான் உங்க அவ்வளவு வரையும் அடிக்கடி பார்த்துட்டே இருக்கேன். அஞ்சு பேரும் என்ன ஜாலியா சுத்துறிய. எனக்கும் இதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கணும்னு ஆசையா இருக்கு. அதனால என்னையும் உங்க கூட சேர்த்துக்கோங்க.
ஐயோ, உன்னை எங்க கூட சேர்க்கணுமா? ஐயய்யா, என்னெல்லாமோ பீதியை கிளப்புறாளே.
சேப்பீங்களா சேர்க்க மாட்டீங்களா? ஏம்மா, நீ எங்க ஃப்ரெண்டு தான்மா, நீ எங்க ஃப்ரெண்டு தான், நீ எங்கள ஒருத்தி தான். அடியே, நம்ம ஃப்ரெண்டு நின்னுட்டு இருக்க, குடத்தை வாங்குங்கடி, தண்ணியை பிடிச்சு கொடுப்போம்.
அட குண்டச்சி, எப்படி பேச்ச மாத்திட்டு எப்படி பேசுறா பாரு, ஒரு நிமிஷத்துக்குள்ள மாறிட்டாளே ஃப்ரெண்டாம்ல ஃப்ரெண்டு.
உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ப்ளூ சாரி. ஏன் நெட்ட பொண்ணு, நீ என்ன என்ன ஃப்ரெண்டா ஏத்துக்கிறியா?
நானா நானா அது அது நான் அது
என்ன ஏத்துக்க மாட்டியா? புலம்பிட்டு அப்படியே நிக்க.
பேய் மேடம், பேய் மேடம், நீங்க என் ஃப்ரெண்டு தான், என் ஃப்ரெண்டுக்கும் மேல ஃப்ரெண்டு.
<laughs> அப்படி வா வலிக்கு.
இன்னும் போற போக்க பார்த்தா எத்தனை பேய் நம்ம கூட ஃப்ரெண்டா இருக்க போகுதுன்னு தெரியலையே. பேய் கூடலாம் ஃப்ரெண்ட்ஷிப், ஐயோ முடியலையே. வழிய விடுங்க. அவ்வளவு வரை இப்படி வழி முன்னாடி நின்னுட்டு இருந்தீங்கன்னா நான் எப்படி தண்ணி பிடிப்பேன்? மேடம் மேடம், இந்த கிளியர் பண்ணி விட்டுறேன் மேடம். இடி நவுலுங்கடி நவுலுங்கடி, பேய் மேடம் தண்ணி பிடிக்கணும், நவுலுங்கடி.
இவ சும்மாவே ஆட்டுவா, இப்போ ஓவரால் ஆட்டுறா டோப்பா மண்டை. அடியே, எந்த ஊர்லயாச்சும் பேய் இப்படி வந்து தண்ணி பிடிக்கிறத பாத்திருக்கீங்களாடி?
அதான் இப்ப பாக்குறோமே. ஐயோ ஐயோ ஐயோ, என்ன இந்த ஊருக்குள்ள என்னென்னலாம் நடக்க போதோ தெரியலையே. நம்மள விட மாட்டா போலயே. நான் தண்ணி பிடிச்சு முடிக்க போறேன். அடுத்தது யார் பிடிக்கிறீங்களோ பிடிங்க. என்ன ஒரு நல்ல மனசு இந்த பியாய்க்கு. ஏ நெட்ட பொண்ணு, நீ தானே சப்ஸ்கிரைபர் நேம் எல்லாம் சொல்லுவ, சொல்லிரு.
என்ன உத்தரசா எப்போ நீ சொல்ல சொல்லுவ, இன்னைக்கு சப்ஸ்கிரைபர் நேம் எல்லாம் இவ சொல்ல சொல்றா.
அடியே யாரு சொல்ல சொன்னா என்னடி, உயிர் தாண்டி முக்கியம், சீக்கிரம் சொல்லிருடி. ஏ நெட்ட பொண்ணு.
இந்த மேடம் மேடம் தான் சொல்லிடுறேன். Hi Ruksha, hi Gautham, hi Pandi Selvi, hi Kavi, hi Rex, hi Kavinilavu, hi Lakshmipathi, hi Suganth, hi Nidharshini, hi Prabha, hi Mithra, hi Lohitha, hi Latha, hi Kanchana, hi Meethukutti, hi Santhosh Rizwan, hi Muthukannu, hi Umar Barakath, hi Magishalini, hi Dharmaraj, hi Manikandan, hi Poongodi, hi Kani Karustina, hi Poorni, hi Subash, hi Roslin, hi Yamuna, hi Ashwik, hi Mahesh, hi Yasmin, hi Sandhya, hi Kalees, hi Gopi, hi Bhagavathi, hi Sevvanthi, hi Bakkiyalakshmi, hi Kaviyarasan, hi Parvathi, hi Pavithra, hi Muthurasu, hi Pavithra Sri, hi Vicky, hi Manoj மோகனா, hi Shanthi Shankar, hi Chandra, hi Lakshmi, hi Anandhi, hi Karuppasamy, hi Isha, hi Jacob, hi Senthan, hi Anoshiya, hi Fathima Rasheeda, hi Fathima, hi Ushanthini, hi Saraswathi, hi Bharathi, hi Anitha, hi Amudha, hi Nandini, hi Sivaranjini, hi Karuppasamy, hi Janisha, hi Umaiyal, hi Saranya, hi Ramanujam, hi Anandhi, hi Kalaiyarasi, hi Mallika, hi Vignesh, hi Sudha, hi Kaviyarasi, hi Slomi, hi Maha, hi Lakshmi, hi Marisai, hi Muthumariappan, hi Muthulakshmi, hi Indhu, hi Isaikala, hi Kavitha, hi Saikarini, hi Karthika, hi Chitra, hi Sunil, hi Kamalesh, hi Nila, hi Hemanand, hi Dhanushka, hi Hariharan, hi Nagarani, hi Noorjahan, hi Lingeswari, hi Rajashanthi, hi Rajeshmani, hi Surendra, hi Suresh, hi Dhanushya Sri, hi Ramesh, hi Saranya, hi Tamil, hi Dhanam, hi Veeramani, hi Viswa, hi Vineesh, hi Devi, hi Amudhavalli, hi Thenmozhi, hi Sneha, hi Arulmozhi, hi Shanu, hi Revathi Bala, hi Bhargavi, hi Yazhini, hi Vadivukkarasi, hi Sangeetha, hi Sushmitha, hi Berlin, hi Aruljothi, hi Priyanka Arul, hi Priya Arumugam, hi Keerthi, hi Rithika, hi Shruthvik, hi Oviya,
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye. Thanks for வாட்சிங்.